மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஓர் திருமறை பார்வை என்கிற தலைப்பிலே கடந்த தியானங்களிலே 3 தியானங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு நான்காவது திருமறை கிறிஸ்துவின் பிறப்பில் கொண்டிருந்த ஒரு மேன்மையான பார்வையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வந்து பிறந்த போது ஒரு யூத பெண்ணின் வயிற்றிலேதான் வந்து பிறந்தார். கன்னிகையாகிய மரியாள் சட்டப்படியாக மிக தெளிவான ஒரு யூத குடும்பத்திலே பிறந்தவள் என்பதற்கு லூக்கா எழுதின நற்செய்தி நூலில் வருகிற பட்டியல், வம்சவழி பட்டியல் நமக்கு சிறந்த சான்றாக விளங்குகிறது. அதே நேரத்தில் சட்ட ரீதியாக அவருக்கு ஒரு வளர்ப்பு தகப்பனாக விளங்கிய யோசேப்பும் கூட சுத்தமான ஒரு யூத குடும்பத்திலே வந்தவர் என்பதை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரத்தின் பட்டியல் நமக்கு வெகு தெளிவாக சொல்லுகிறது. எனவே ஒரு யூத குடும்பத்திலே எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் கிறிஸ்து இயேசு மனிதனாக ஒரு யூதனாக இந்த உலகத்தில் வந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் அவர் யூதனாக ஒரு யூத குடும்பத்திலே மனிதனாக அவர் பிறந்திருந்தாலும் கூட அவருடைய மீட்பு என்பது யூதர்களுக்கு மாத்திரம் அல்ல, யூதர் அல்லாத உலகத்தின் அனைத்து மக்களுக்கும் அது சொந்தமானது. கிறிஸ்துவை மேசியாவாக யூத இனம் எதிர்பார்த்தார்கள், இன்றைக்கும் எதிர்பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் அவரை தங்களுக்கு மட்டும்தான் மேசியா என்ற நிலையிலே அவர்களுடைய நிலைப்பாடு இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். ஆனால் திருமறை அவர்கள் யூதருக்கு மாத்திரம் அல்ல, அவர் எல்லா மக்களுக்கும் உரியவர் என்பதை ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டில் இருந்தே தம்முடைய தாசர்கள் மூலமாக வேத வாக்கியத்திலே அவர் பகிர்ந்திருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். இதைத்தான் நாம் கடந்த தியானங்களிலெல்லாம் கவனித்தோம். எபேசியர் முதலாம் அதிகாரத்திலே 3வது வசனத்தில் இருந்து பவுல் பேசும்போது, உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் அவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகிறதை கடந்த தியானத்திலே நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களில் ஒன்று தீர்க்க தரிசனமான ஒரு ஆசீர்வாதம். 3வது வசனத்தின் கடைசி பகுதி, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அப்படியானால் பூமியில் இருக்கிற வம்சங்கள் எல்லாம் எப்படி அவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டது? அவர் வழியில் உலகத்தில் வந்த கிறிஸ்துவை உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் விசுவாசிப்பதினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எனவேதான் மத்தேயு தன்னுடைய பட்டியலை ஆரம்பிக்கும் போது ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து என்று வந்துவிடுகிறார். ஆபிரகாமில் ஆரம்பிக்கிறவர் அதன் பிறகு அவர் தாவீதுக்கு வருகிறதை நீங்கள் தெளிவாக கவனிக்கலாம். எனவே அவர் பூமியில் உள்ள எல்லா வம்சங்களுக்கும் சொந்தமானவர். இந்த மீட்புக்கான ஆயத்தங்களை ஆண்டவர் மனிதர்களுக்குள் நிறைவேற்றினார் என்று கடந்த தியானத்திலே நான் உங்களுக்கு சொன்னபோது அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதிலே இன்னொன்றும் சேரும். இதிலே புறஜாதி மக்களுக்கான பங்களிப்பையும் கடவுள் அந்த பட்டியலிலே வைத்திருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் முன்னோர்களில் ஒருவளாய் வருகிற தாமார் என்கிற பெண், பொதுவாக யூதர்கள் பெண்களை அந்த பட்டியலில், வம்சவழி பட்டியலில் வைக்க மாட்டார்கள். ஆனால் இங்கே அதுவும் கூட ஒரு கிருபையாக, ஆண்டவருடைய கிருபையால் அது பெண்களின் பெயரும் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. தாமார் ஒரு கானானிய பெண்ணாக இருந்தவள் என்பதை ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நீங்கள் பார்க்கலாம். அவள் ஒரு நடத்தை தவறின பெண்ணாகவும் இருந்ததை நீங்கள் கவனிக்கலாம். அதன் பிறகு நீங்கள் ராகாப்பை குறித்து வாசிக்கலாம். இவளை நீங்கள் யோசுவாவின் புத்தகத்திலே நீங்கள் சந்திக்கலாம். இவளும் ஒரு புறஜாதி பெண்தான். இவளும் ஒரு காலகட்டத்திலே நடத்தையில் மாறுபட்ட பெண்ணாக வாழ்ந்தவள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதன் பிறகு ரூத்தை குறித்து 1ஆம் அதிகாரம் மத்தேயுவிலே 5வது வசனத்திலே வாசிக்கிறோம். நமக்கு தெரியும், இவள் ஒரு மோவாபிய பெண் என்று நமக்கு தெரியும். கானானிய பெண்ணாகிய ஒரு தாமார், எரிகோவை சார்ந்த இவளும் ஒரு கானானிய பெண்ணாகிய ஒரு ராகாப், ஒரு மோவாபிய பெண்ணாகிய ரூத், இவர்கள் எல்லாரும் கூட கிறிஸ்துவின் முன்னோர்களின் பட்டியலிலே இடம் பெறுவதற்கு கடவுள் அருள் செய்தார் என்றால் புறஜாதிகளுக்கும் இதிலே பங்களிப்பு இருக்கிறது, அவர்களுக்கும் இந்த ஆசீர்வாதத்தில் பங்கு உண்டு என்பதை ஆண்டவர் தெளிவாக நிரூபித்தார். இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் கிருபை, மாபெரும் ஆசீர்வாதம். இதை நீங்கள் புதிய ஏற்பாட்டிலே இறை மனிதனாகிய சகரியா, லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம், அதன் பிறகு மரியாள், இயேசுவின் தாயாகிய மரியாள் 2ஆம் அதிகாரத்திலே, அதன் பிறகு இறை மனிதனாகிய சிமியோன், இவர்களுடைய வார்த்தைகளிலே நீங்கள் இதை கவனிக்கலாம். பூமியில் உள்ள எல்லா மக்களுக்கும் அவர் புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி என்று 2ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் இருந்து நீங்கள் வாசிக்கலாம். தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின இரட்சணியம் என்று 31 வாசிக்கலாம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி என்று யோவான் 1:29 ஸ்நானகன் யோவான் சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். அவர் சகல ஜாதிகளையும் அவர்களோட சேர்ந்து உங்களையும் என்று ரோமரை அழைப்பதை, பவுல் அழைப்பதை ரோமர் 1:6 வாசிக்கலாம். எனவே இயேசு கிறிஸ்து புறஜாதி மக்களாகிய நமக்கும் உரியவர். அவருடைய பிறப்பு, அதை தொடர்ந்த மரணமும் உயிர்த்தெழுதலும் நமக்கு கொண்டு வந்த மாபெரும் ஆசீர்வாதம் அவருடைய அன்பிலே, அவருடைய மீட்பிலே எல்லாருக்கும் சம உரிமை கிடைக்கும் என்பதை அது நிரூபித்திருக்கிறது. மூன்று விதமான ஆசீர்வாதங்களை தனிப்பட்ட விதத்திலே நாம் ஆண்டவருக்குள் பெற்றிருக்கிறோம் கிறிஸ்துவினுடைய பிறப்பால். ஒன்று, நமக்கு ஜீவனுள்ள தேவனுடன் கிடைத்திருக்கிற உறவு. இதை யோவான் 1:12 வாசிக்கலாம். சுவிசேஷத்திலே அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள். இரண்டாவது, நமக்கு கிடைத்திருக்கிற உரிமை. கலாத்தியர் 3:7 நீங்கள் இதை வாசிக்கலாம். விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று திருமறை அழைக்கிறது. மூன்றாவது, நமக்கு கிடைத்திருக்கிற உயர்வு வெளிப்படுத்தின விசேஷம் 1:6, நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின ஆண்டவர் என்று திருமறையிலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் பிறப்பு ஒரே கூட்டத்திற்கு சொந்தமானதல்ல, உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களுக்கும் சொந்தமானது. இதைத்தான் லூக்காவிலே 2ஆம் அதிகாரத்திலே தூதர்கள் பாடும்போது 11வது வசனத்திலே பாடினார்கள், இன்று கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார். 10வது வசனத்திலே அவர்கள் சொன்னார்கள், எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆம், அவர் சகலருக்கும் ஆண்டவர். இறை மக்களே, நீங்கள் இந்த உறவை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறீர்களா? நீங்கள் இந்த உரிமையை கிறிஸ்துவின் பிறப்பினால் நீங்கள் சுதந்திரித்திருக்கிறீர்களா? உயர்வை சுதந்திரித்திருக்கிறீர்களா? அல்லது இந்த மூன்றை நீங்கள் பெறாமலேயே அவருடைய பிறப்பை நீங்கள் ஆசரித்து கொண்டு பாடல்களை பாடி வலம் வந்து கொண்டு நீங்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவீர்கள் என்றால் அது ஒரு மாயமான வாழ்க்கையாகும். இதை முதலாவது உங்களுக்கு சொந்தமாக்குங்கள். அவரை இரட்சகராக வாழ்க்கையிலே நீங்கள் அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, இந்த உலகத்திற்கும் நீங்கள் கொண்டு போங்கள். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொண்டு வரும். கடவுள் தாமே இப்படிப்பட்ட கிருபையிலே நம் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்துவாராக. ஆமென்.